Chippi Kalan Fry எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துலாங்களா? நான் ரெண்டு பேக்கெட் சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே புழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா பெரிய சைஸாக போட்டிங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வர அளவுக்கு வணக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அந்த காளான்லேயே வந்து தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இந்த முக்கால் பதம் வெந்ததும் நான் இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பச்சை வாசலாம் போகிற அளவுக்கு நல்லா அதை பெரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த மசாலா வந்து உள்ள அந்த காளான் கூட இறங்கி வணங்கி வரும். அந்த டைமில் நான் வந்து இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியான காளான் ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.